பயங்கரவாதத்திற்கு முன்பு இந்தியா எப்போதும் அடிபணியாது என்று மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் Kamal Haasan கருத்து தெரிவித்திருக்கிறார். பயங்கரவாதத்திற்கு முன்பு இந்தியா எப்போதும் வளைந்து கொடுக்காது என்று Kamal Haasan தெரிவித்திருக்கிறார். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை பாராட்டி பேசியிருக்கும் அவர் அது சார்ந்த பல்வேறு கருத்துக்களையும் பகிர்ந்திருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை நம்முடைய சிறப்பு செய்தியாளர் அபினேஷிடம் கேட்கலாம். அபினேஷ், Kamal Haasan என்னென்ன கருத்தை ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக வெளிப்படுத்தியுள்ளார்?
நடிகர் Kamal Haasan தன்னுடைய எக்ஸ் வலை பக்கத்துல நடிகர் என்கிற அடிப்படையில அவருடைய பெயர் குறித்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக ஆபரேஷன் சிந்தூர் குறித்து அவர் தன்னுடைய எக்ஸ் வலை பக்கத்துல மிக முக்கியமான ஒன்றை அறிக்கையாக கொடுத்திருக்கிறார். பயங்கரவாதத்திற்கு முன்பு இந்தியா ஒருபோதும் அடிபணியாது என்றும், இந்த இக்கட்டான நேரத்தில் முப்படை ஆயுதப்படை வீரர்களுக்கு தன்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை செலுத்துவதாகவும், குறிப்பாக இந்திய மக்கள், குறிப்பாக ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான் மற்றும் குஜராத்தில் உள்ள நமது சகோதரர்களுக்கு இந்த நேரத்துல ராணுவத்தின் மீது மிகப்பெரிய ஒரு மரியாதை வந்திருப்பதாகவும், இந்த நேரத்துல உயர்ந்த இடத்துல இந்த ஆயுதப்படை வீரர்கள் நிற்பதாகவும், நாடு பெருமையோடு நின்றதாகவும் அவர் தன்னுடைய அறிக்கையில குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் இந்த நேரத்துல நம் வெற்றியை கொண்டாடுவதை காட்டிலும் அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு வலிமையான இந்தியாவிற்கு சேவை செய்வதற்கான ஒரு நேரம் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் இந்த சோதனையான ஒரு காலகட்டத்தில் இந்தியாவின் ஒற்றுமையின் மிகப்பெரிய சக்தியை நாம் காட்டியிருக்கிறோம். அதே போல மாநிலங்கள், மொழிகள் மற்றும் சித்தாந்தங்களை கடந்து அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு வலுவாக இந்த நேரத்துல வெளிப்பட்டோம் அப்படிங்கிறதும் மிக பெருமையாக தெரிவித்திருக்கிறார். அந்த அடிப்படையில இந்தியா ஒருபோதும் பயங்கரவாதத்திற்கு முன்பு அடிபணியாது என்றும், இந்த நேரத்துல நாம் மீண்டும் ஒற்றுமையோடு இருந்து குறிப்பாக இந்த பயங்கரவாதத்திற்கு எதிராக நிற்க வேண்டிய ஒரு நேரம் இது என்று அவருடைய எக்ஸ் வலைப்பக்கத்தில் ஆபரேஷன் சிந்தூர் குறித்து அவர் ஒரு அறிக்கையாக பதிவிட்டிருக்கிறார். அபிநயா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி அபினேஷ்.